இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு கொம்பேறி மூக்கன் அப்படின்றது. எல்லாரும் சொல்லுவாங்க கொம்பேறி மூக்கன் அப்படின்னு. ஆனால் சும்மா பேரை கேட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் நான் அதற்கு தனி விளக்கமே சொல்லுவேன் அப்படின்றது தான் இதனுடைய சிறப்பு. நான் எல்லாத்தையுமே ஆங்கிலத்திலேருந்து இங்கிலீஷ்லேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஆனால் உண்மை கூட அதுதான். மற்றபடி யாராலையும் அதற்கு வேறு ஒரு ஆன்சர் எதிர்த்து சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்றது தான் நான் நினைக்கிறேன். இந்த கொம்பேறி மூக்கன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பாம்பை பற்றி சொல்லுவாங்க. பாம்பு வந்து கொம்பேறி மூக்கன் என்ற பாம்பு கடிச்சிட்டு அவன் சுடுகாட்டில் செத்துட்டானா இல்லையான்னு போய் அவனை பரிசோதனை பண்ணுறதுக்கு பனை மரத்தில் ஏறி நின்று பார்க்கும், அவன் எரியறதை பார்க்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் கொம்பேறி மூக்கன் அப்படின்ற பே இது வந்து பாம்புக்கு தான் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் கொம்பேறி மூக்கன்ன்றது ஒரு அடைமொழி. இவன் வந்து ஒரு பெரிய கொம்பேறி மூக்கண்டான்னா இவன் பயங்கரமானவன், இவன் பயங்கரமான சண்டை போடக்கூடியவன், இவன் வந்து இவன் வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது கொம்பன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கொம்பன்ன்றது இப்போ நம்மளுடைய அந்த சினிமாவில் யானையை பற்றி எடுத்திருந்தாங்களே அந்த படத்தில் கொம்பன் வந்துடுவான்னுவாங்க. கொம்பன் அப்படின்னா கொம்பன்ன்றது ஒன்று வேறு ஒன்றும் கிடையாது. இதற்கு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லித்தரேன் பாருங்க. கம்பெனி அப்படின்றது, கம்பெனின்றது கடைசியில் என்னன்ற வார்த்தையை என்னன்றதோட நீங்கள் சிஓஎம்பிஏஎன் அப்படின்றது கம்ப கம்ப கம்பன் கொம்பன் அப்படின்னு படிக்கணும். கம்பெனியை அந்த லாஸ்ட் ஒரு எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கொம்பன்ன்றது வந்துடும். கம்பெனினா என்ன? அதாவது நம்மளுடைய மிலிட்ரியில் வந்து பல விதமான கம்பெனி இருக்கும். அந்த அந்த கம்பெனி இந்த கம்பெனின்னு இவங்கெல்லாம் அதிரடி படை வீரர்கள் மாதிரி வருவாங்க. எவன் ஊரில் பெரிய மனுஷனும் தெரியாது, கவுன்சிலரும் தெரியாது, நல்லவன் தெரியாது, கெட்டவன் தெரியாது, ரோட்டில் விளாசி விட்ருவான். ஏன்னா கலவரம் நடக்கும்போது இந்த கம்பெனிங்களை தான் கொண்டாந்து இறக்குவாங்க. அந்த கம்பெனி அப்படின்றது தான் கொம்பன், சிஓஎம்பிஏஎன்ஒய் கம்பெனி. அதில் ஒய் எடுத்துட்டிங்கன்னா கொம்பன்ன்றது. அப்போ கொம்பன் என்னென்னா நல்லது கெட்டது பார்க்காம சைட்டு மணிக்கு வந்து வலாசி தள்ளுறவன் தான் கொம்பன். அதனால தான் அந்த படத்தில் கூட, யானை படத்தில் கூட அவன் காட்டிலேருந்து இறங்கி வந்துச்சுன்னா நல்லவன் தெரியாது, கெட்டவன் தெரியாது, தீங்கு பண்ணவன் அப்படின்றதெல்லாம் இல்லை, கொம்பேறி ம கொம்பன் இறங்கிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த படம் கூட இருக்கும். அந்த படம் அதாவது யானையை பற்றிய படம் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, கொம்பேரி நல்லா பார்த்துக்கோங்க. பேரி அப்படின்னா முழுசு அப்படின்னு இருக்கும். பேரின்றது பெரிய அப்படின்றது, அதாவது பெரியன்றது தான் பேரின்னு சொல்கிறது. கொம்பேரி அப்போ மிகப்பெரிய அப்படின்றத நம்மளுக்கு அங்கே உணர்த்துறது தான் பேரி. பேரின்றது பீரியடுன்ற வார்த்தையிலேருந்து தான் கட்டாகி வரும். இப்போ பீரியடுன்ற வார்த்தையில் கடைசியில் ரெண்டு எழுத்து எடுத்துட்டிங்கன்னா பேரின்னு வரும். இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு காலேஜ் இருக்குது, பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரின்னா முழுமையான, பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் அதை பேரின்னு வந்து அந்த பெ பெரின்னு சொல்லி அந்த காலேஜ் பெயரை கூட சொல்லுவாங்க.
அந்த பெரி தான் நம்ம லாங் டியூட்டில் படித்தோம்னா பேரி. இப்போ பாருங்கள், கொம்பன்றது கம்பெனி, பேரின்றது பீரியடு. இப்போ மூக்கன் அப்படின்றது மூக்கு அப்படின்றது எம்ஓசிகே மாக்கு. மாக்கை தான் நம்ம எம்ஓசிகே மூக்குன்னு படிக்கிறோம். சரி, மூக்குக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டில், ஃபைட்டு, எக்ஸாமினேஷன் அப்படின்னு. எக்ஸாமினேஷன் அப்படின்றது ஒரு மீனிங்கு, பேட்டில்ன்றது ஒரு மீனிங், இந்த மாக்கு அப்படின்றது. அப்புறம் பரிகாசம் பண்ணுறது மாக்குன்றது அது ஒன்று இருக்குது, அதை கூட அது கூட ஒன் மோர் மீனிங் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த பேட்டில் எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கொம்பேரி மூக்கன்னா விளாசி தள்ளிடுவான் அவன் வந்து. ப பேட்டில்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஃபைட்டு. அவன் வந்து பயங்கரமான ஃபைட் பண்ணக்கூடியவன் அப்படின்ற மாதிரி. அந்த பேட்டில்ன்றதை தான் மாக்கு, அதுதான் மூக்கு அப்படின்னு சொல்கிறது. மூக்கை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவான் யாராவது, மூக்கை உடைச்சிருவேன். அப்போயே அங்கே வந்து ஒரு வன்முறை, ஒரு வைலண்ட்டு ஒன்று தெரியும். மூக்கை உடைச்சிட்றேன்னா அங்கே வந்து சண்டை, முக்கியமான சண்டை வந்து அவன் மூக்கை உடைச்சிட்டான் அப்படின்னுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் மூக்குன்றது பேட்டில், பேட்டில்ன்றது ஃபைட்டு அப்படின்றது. அப்புறம் இன்னும் ஒன்று வந்து எக்ஸாமினேஷன் அப்படின்றதுக்கு கூட இந்த எம்ஓசிகே மாக்கு அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு ஒன் மோர் மீனிங் அப்படி வரும். மாக்குன்னா இப்போ எக்ஸாமினேஷன்ன்றது பரிசோதித்து பார்க்குறது, பரிசோதனை பண்ணுறது. அதனால தான் இந்த கொம்பேரி மூக்கன் பாம்பு வந்து பனை மரத்தில் ஏறி போய் நின்று அது அங்கேருந்து பார்த்து அவன் செத்துட்டானான்னு எக்ஸாம் பண்ணுது, எக்ஸாமினேஷன் அதாவது பரிசோதனை பண்ணுது அப்படின்றது. அதெல்லாம் கிடையாது. எதிரி விழுந்தானா அப்படின்னு சொல்லி நாம் ஃபைட் பண்ணிவிட்டு எதிரி மூக்கு உடஞ்சி ஆஸ்பத்திரிக்கு போனானே பொழைப்பானா பொழைக்க மாட்டானான்னு ஒரு எக்ஸாமினேஷன், ஒரு சந்தேகம், ஒரு ஒரு பரிசோதனை அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அதனால் கொம்பேரி மூக்கன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொம்பு அப்படின்னா கம்பெனி, கம்பெனின்றது மிலிட்ரியில் ஒரு குரூப்பு, அது வந்து ஃபோர்ஸு, என் ஃபோர்ஸு எப்படின்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம அடிக்கிறவன் தான் கொம்பன். அதனால தான் அது கம்பெனி அப்படின்றது. அதுக்கு அடுத்த வார்த்தை தான் பேரின்றது. அது கொம்பேரின்றது, பேரின்றது பீரியடு. முழுசாக ஒரு முழு முப்பது நாளைக்கு ஒரு பெண் கூட பீரியடில் இருப்பாள். பே பீரியடுன்றது ஒரு முழு அளவை, அவன் வீரன்னா அவ்வளோ தூரத்துக்கு முழு அளவு வீரன் அப்படின்றது. மாக்கு, மாக்குன்ற வார்த்தையை தான் மூக்குன்னு படிக்கிறது, கொம்பேரி மூக்கன் அப்படின்றது. அந்த மூக்குன்றது பேட்டில், பேட்டில்ன்றது ஃபைட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். எக்ஸாமினேஷன்ன்றது பரிசோதனை பார்க்குறது, எதிரி வீழ்ந்தானான்றதை பரிசோதிக்கிற அளவு பரிசோதிக்கிறது அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தமாக வச்சுக்கலாம். அதனால தான் பாம்புக்கு வந்து அது போய் பனைமரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து அவன் செத்தானா இல்லையான்னு பரிசோதிக்குது, எக்ஸாமினேஷன் பண்ணுது அப்படின்றது. இதுதான் கொம்பேரி முக்கனுடைய சீக்ரெட்.